Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி என்எக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா இஎக்ஸ்ஐ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸு எடுத்து வச்சுருக்காங்க. எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ நாலு பி எண்பத்தி நாலு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு கிலோ ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி என்எக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா இஎக்ஸ்ஐ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸு எடுத்து வச்சுருக்காங்க. எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ நாலு பி எண்பத்தி நாலு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு கிலோ ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.